அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா இன்னைக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பராக ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எங்கே போகிறோன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம எங்கே போகிறோன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆனால் என்னவா இருக்கும்? யார் கூட போகிறாங்க? விஜய் கூட வந்து ஏதாவது இன்டர்வியூ கொடுக்குறாங்களா? இல்லை வைசாலி மற்ற ஆர்டிஸ்ட்டு கூட எங்கேயும் போகிறாங்களா? இல்லை அவங்க மட்டும் தனியாக போகிறாங்க? எங்கே போகிறோன்னு போட்டிருக்கிறதால மகாநதி டீமோடு தான் அவங்க எங்கேயோ போகிறாங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன், என்னோட கெஸ்ஸு. ஆனால் விஜயோட போயிட்டு இன்டர்வியூக்கு போவாங்களோ அப்படின்னு சொல்லி நிறைய வந்து கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க. என்னன்னு தெரியலங்க. ஆனால் கெஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. நம்ம பல விதமாக யோசிக்கிறோம். வைசாலியோட அடிக்கடி வெளியில் போவாங்க இல்லையா? வைசாலியோட போகிறாங்களா? இல்லை சாதிகா இவங்களோட எங்கேயாவது வெளியில் போகிறாங்களா? ஏதாவது ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்களா? ஏதாவது ஒரு ஷோ பண்ணுறாங்களா? என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் நம்மளோட லட்சுமி பிரியா சூப்பராக அழகாக ஒரு சாரியில் வந்து ட்ரெஸ் பண்ணி அவ்வளோ அழகாக இருக்காங்க. அவங்க வந்து போஸ்ட் போட்டு போயிருக்காங்க. அவங்க நிறைய இந்த மாதிரி என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து எங்கே போகிறோன்னு கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கண்டுபிடிக்கிறோம், கண்டுபிடிப்போம், கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் சாரியில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க இந்த சாரியில். சூப்பர் லட்சுமி பிரியா அப்படிங்கிறதான். எங்கே போகிறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் நான் கெஸ் பண்ணுறேன் என்ன அப்படின்னா, கலாட்டா இன்டர்வியூவாக இருக்குமோ விஜயோட சேர்ந்து அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை ஆர்வமாக எல்லாருமே எதிர்பார்க்குறோம் இல்லையா? அதை பற்றி நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். எதிர்பார்க்குறதுனால அதுவாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் சான்ஸ் அதிகமாக இருக்கா அப்படின்னா என்னன்னு தெரியலை. இன்னும் இதுவரை இன்டர்வியூ எடுக்காமல் இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. டைம் இல்லாதனால எடுக்க முடியலையா அப்படின்ட்டு இப்போ கூட எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா வைசாலியோட எங்கேயாவது வெளியில் போயிட்டு ஏதாவது ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, ஏதாவது ஒரு ஷாப் ஓப்பனிங்க்கு எங்கேயாவது போகிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி தெரில. எப்படி நாளைக்கு தெரிய வாய்ப்பு நிறையவே இருக்குது, அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதான். ஆனால் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களே, என்னங்க பண்ணுறது? கண்டுபிடிக்கலாம். நிறைய கெஸ் பண்ணுறாங்க, நிறையா அந்த இருக்குமா இது இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் என்ன யோசிக்கிறேன்னா, கண்டுபிடிக்கிறோமோ இல்லையோ அவங்க வந்து நமக்கு எப்படியும் நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் லட்சுமி பிரியா இந்த ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி அவங்க ஒரு குட்டியாக ஒரு ரீல்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த இதை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, அதை ரசிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடது. ஆனால் இது எங்கே போனாலும் நல்ல விஷயத்துக்கு போயிட்டு நல்ல விஷயத்த பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட சைட்லேருந்து சொல்ல வர்றது. நிறைய வந்து என்ன சொல்கிறது, நம்மளோட லட்சுமி பிரியா என்ன பண்ணாலும் நம்ம வந்து ரசிப்போம் இல்லையா? அந்த அளவுக்கு சூப்பராக வந்து அவங்க வந்து இருப்பாங்க, பேசுவாங்க அப்படிங்கிறதான் அவங்க. எனக்கு தெரிஞ்சு மகாநதி ஷூட்டிங்க்கு போனால் கூட அவங்க வந்து சொல்ல மாட்டாங்க, ஷூட்டிங் போகிறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி கண்டுபிடிங்க அப்படின்னு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக சொல்கிறேங்க, கலாட்டா இன்டர்வியூ தான் அடித்து சொல்கிறேன் அப்படிங்கிறதான். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.